ஈஸியாக மேக்ஸ் டீச்சரோட அவங்களால மிங்கிள் ஆக முடியும். எப்போனா மேஜிக் ஸ்கொயர் வந்து ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு mathematics game. Artificial intelligence, cryptography, இதில் உள்ள அல்காரிதம்க்கு பேஸே பார்த்தீங்கன்னா மேக்ஸ் தான். ஸோ ஒவ்வொரு ரிசர்ச்னு சொல்லக்கூடிய ஆராய்ச்சி இருக்குது இல்லையா, கணித ஆராய்ச்சி பண்ணுற ஒவ்வொரு மாணவனுமே.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி ஃபஸ்ட்டு நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அதிரை 90.4 நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். என் பேர் சுமதி. நான் காதிர் மொய்தீன் காலேஜில் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் அசோசியேட் ப்ரொஃபஸராக பாஸ்ட் 19 இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னால் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் ஒரு 6 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ டோட்டலி 25 இயர்ஸ். இது என்னோட 25வது வருஷம். இந்த 25வது வருஷத்தில் அதிரை 90.4ல் உங்களோட நான் வந்து கலந்துக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸை வந்து நம்பர்ஸ் மட்டும்னு நினைக்க மாட்டேன். அது நம்மளோட வாழ்வியலில் ஒவ்வொரு அசைவிலும் நம்மளோட கலந்துருக்க ஒரு மொழி அப்படின்னு தான் நான் பார்ப்பேன். இந்த 25 வருஷத்தில் இந்த மேக்ஸை எவ்வளோ சிம்பிளிஃபைடாக பிள்ளைங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இதுதான் என்னோட லட்சியமும் கூட.
Super ma'am. இப்போ 25 வருஷ பயணத்தை ரொம்ப நிறைவாக பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம Mathematics டே அப்படின்ற டேல இணைஞ்சிருக்கோம் அப்படின்றதுனால ஃபர்ஸ்ட் இந்த தினம் எதனால எப்போல இருந்து அனுசரிக்கப்படுது மேம்?
இது பார்த்தீங்கன்னா கணித மேதை சீனிவாச ராமானுஜம் அவங்களோட பிறந்த நாள் தான் இந்த டிசம்பர் 22 அப்படிங்கிறது. ஸோ அவரோட கான்ட்ரிபியூஷன் இந்த Mathematics இல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத மாணவர்களுக்கு தெரியணும், வெளியில் நம்மளுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக அவருக்கு ஒரு ரெகனைசேஷன் கொடுக்கணுங்கிறதுக்காக 2012ல் அப்போ இருந்த பிரைம் மினிஸ்டர் மன்மோகன் சிங் அவங்க இந்த டிசம்பர் 22 that is ராமானுஜமோட பிறந்த நாளை வந்து தேசிய கணித தினமாக, that is national mathematics டேவாக அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணாங்க. அதனால் அந்த 2012லேருந்தே நம்ம வந்து இன்ன வரைக்கும் டிசம்பர் 22 அப்படிங்கிறத நேஷ்னல் Mathematics டேவாக நம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். நம்ம
ஓகே மேம். இப்போ எந்த ஒரு பொருள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் எந்த சப்ஜெக்ட் பார்த்தாலுமே அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்கும். இது வந்து இங்கேருந்து தான் ஆரம்பமாகுது அப்படின்னு. அது போல் இந்த மேக்ஸுக்கு என்ன ஹிஸ்ட்ரி இருக்குது? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அது எப்படி மேம் வந்திருக்கும்?
மேக்ஸுக்கு ஹிஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து மெசபடோமியா, எகிப்து, சிந்து சமவெளி, ஸோ இந்த நாகரிகம் அவங்கள்ட்ட தான் வந்து இது உருவாச்சு அப்படின்ற மாதிரி ஒரு வரலாறு இருக்குது. ஆதி மனிதன், அதாவது மனிதன் தோன்றின காலத்திலேருந்து பார்த்தீங்கன்னா மனிதன் எப்படி அதை வந்து மெஷர் பண்ணா ஆதி மனிதன் அப்படின்னா அவனுக்கு தேவையான பொருட்களை வந்து எண்றதுக்கு, தேவையான விஷயங்களை செஞ்சுக்கிறதுக்கெல்லாம் வந்து கல் எடுத்து கோடு போட்டு தான் அதை ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனோட விலா எலும்புல கீறல் போட்டு கூட கவுண்டிங்காக அவன் எடுத்துக்கிட்டான் அப்படின்ற மாதிரி கூட ஒரு வரலாறு இருக்குது. அப்புறம் கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், வானியல் ஆராய்ச்சியை பற்றி தெரிஞ்சுக்கணும், அண்ட் then ஒரு கட்டடம் கட்டுறோம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே ஆதி காலத்திலிருந்து கணிதம்ங்கிறது இப்படி தான் தோன்றுச்சு அப்படிங்கிறது மாதிரி ஒரு வரலாறு இன்னைய வரைக்கும் மக்கள்கிட்ட இதுதான் பதிவாக இருக்குது.
Okay ma'am. இப்போ வந்து வரலாறுகள் அப்படின்னு பார்க்குறப்போ, அது வந்து ஃபர்ஸ்ட்டு ஏதாவது ஒண்ண வச்சு நம்ம கால்குலேட் பண்ணணுமே அப்படின்றதுக்காக மனிதர்களே உருவாக்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கணிதத்துல ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு இந்த டைப் தான் உருவானுச்சு அப்படி ஏதாவது இருக்கா மேம்?
ஆதி மனிதன் எப்படி அந்த கற்களை வந்து கோடு போட்டு விலா எலும்பில் கீறல் போட்டு கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி இன்றைய காலகட்டத்தில் அந்த கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல்னு சொல்லக்கூடிய அரித்மெட்டிக் எண் கணிதம் அப்படிங்கிறது தான் பேசிக் மேக்ஸ். ஸோ அது இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது இப்போ உள்ள காலகட்டத்துலேயும் சரி, எப்போயுமே சரி. அடுத்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா உயர்தர கணிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உயர்தர கணிதம்ன்றது என்னென்னா இந்த கால்குலஸ், அல்ஜிப்ரா, அனாலிசிஸ் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் அப்ளை பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து அடுத்த ஸ்டெப்பாக நமக்கு இப்போ என்ஜினியரிங் ஆகட்டும், மெடிசன் ஆகட்டும், அஸ்ட்ரானமி ஆகட்டும், அடுத்தடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு எல்லாம் இந்த உயர்தர கணிதம் அப்படிங்கிறது தான் நமக்கு தேவைப்பட்டுச்சு. ஸோ இந்த பேசிக் மேக்ஸையுமே அவன் எதுக்காக மனுஷன் வந்து இதை கண்டுபிடிச்சிருக்கான் அப்படின்றது நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவனுக்கு தேவையான பொருட்களை கவுண்ட் பண்ணணும். அதே மாதிரி நிலத்தில் இப்போ ஒரு வீடு கட்டுறான் அப்படின்னா அதுக்கு மெஷர்மெண்ட்க்கு தேவை. ஸோ ஸ்டார்டிங் அடிப்படை கணிதம்ங்கிறது அரித்மெட்டிக் எண் கணிதம்ல ஆரம்பித்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வானியல் ஆராய்ச்சி, அஸ்ட்ரானமி அவன் அளவிடுறதுக்கோ, நிலத்தை அளவிட்டு ஒரு அவனுக்குன்னு வீடு கட்டுறதுக்கோ ஜியாமெட்ரி அப்படின்றது ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஆதி காலத்தில் ஆரம்பித்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த எண் கணிதம், ஜியாமெட்ரி. அதுக்கப்புறம் தான் இந்த ஹையர் Mathematics னு சொல்லக்கூடிய அல்ஜிப்ரா, கால்குலஸ் எல்லாமே அதோட டெவலப்மெண்ட் தான்.
மேம் இப்போ மேக்ஸ் புக்கு இருக்கு இல்லையா? அது வந்து சின்ன வயசுல இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஆரம்பிச்சு ஹையர் ஸ்டடீஸ் வரையும் பார்த்தீங்கன்னா, நெறைய ப்ராப்ளம் சொல்யூஷன்ஸ் எல்லாமே உள்ளே இருக்கு. ஸோ இது எல்லாமே யாரால எப்படி மேம் கண்டுபிடிக்கப்படுது?
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த வரலாற்று புகழ்மிக்க கணித மேதைகள்னு சொல்லக்கூடிய ராமானுஜர், ஆரியபட்டர், பாஸ்கரர் இவங்க எல்லாமே நிறைய தர்க்க ரீதியாக, அதாவது லாஜிக்கலாக ஒவ்வொரு ப்ராப்ளத்தையுமே அவங்க வந்து ஃபேஸ் பண்ணி அதுக்குள்ள சொல்யூஷன்ஸை கொடுத்தாங்க. இப்போ நம்மளோட இயற்கையோட பிரபஞ்சத்தில் என்ன சிக்கல்கள் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் லாஜிக்காக பார்த்து அந்த லாஜிக்கு ஒரு சொல்யூஷன் தேடுறது தான் இன்னைய வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஒவ்வொரு ரிசர்ச்னு சொல்லக்கூடிய ஆராய்ச்சி இருக்குது இல்லையா, கணித ஆராய்ச்சி பண்ணுற ஒவ்வொரு மாணவனுமே ஒரு புதிய சவாலை எதிர்கொண்டு அந்த புதிய சவாலுக்கு நம்மளால் என்ன சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அது இன்னமும் தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்கும். அது இன்னும் முடிவில்லாதது, அது போய்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா பிரபஞ்சத்தில் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாத நிறைய விஷயங்கள் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை தீர்க்கிறது தான் நமக்கு முன்னால் உள்ள ஒரு பெரிய சேலஞ்சிங்கான ஒரு விஷயம்.
Super ma'am. இப்போ வந்து மேக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும்போது, அத ஒரு சப்ஜெக்ட்டாவும், அத ஒரு படிக்கணும், மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு தான் நெறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இத தாண்டி நம்மளோட அன்றாட வாழ்க்கையில இந்த கணிதம் அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லுவீங்க?
கணிதம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது என்னைய பொறுத்த வரைக்கும் இது ஒரு கணித ஆசிரியையாக சொல்லலை. நீங்கள் எல்லாமே எடுத்து பாருங்கள். காலையில் எந்திரிக்கிறோம், ஸோ அலாரம் வச்சு எழுந்திரிக்கிறோம், அதுக்கு ஒரு கணிதம் தான். அண்ட் then வரவு செலவு கணக்கு பண்ணுறோம், இல்லை ஒரு பஸ்ஸை பிடிக்க போகிறோம் இந்த டயத்தில், அப்போ நேர மேலாண்மைன்னு சொல்லக்கூடிய டைம் மேனேஜ்மெண்ட், அதுக்கும் மேக்ஸ் தான். அடுத்து கிச்சனுக்கு போகிறோம், சமைக்கிறோம், இன்றைக்கி தேவையான உணவை நம்மளே ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அதுக்கு அந்த மெஷர்மெண்ட் இல்லாமல் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு இவ்வளவு தான், இதுக்கு இவ்வளவு, 4 பேர் வேணுமா இவ்வளவு. ஸோ இந்த மாதிரி கணிதம்ன்றது நம்ம வாழ்வியலோட ஒன்றி பின்னி பிணைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஈவன் இப்போ இருக்கக்கூடிய இன்டர்நெட் பார்க்குறோம், செல்ஃபோன் பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸை அடிப்படையாக வச்சு தான் போயிட்டுருக்குது. இந்த இப்போ ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க, அதாகட்டும், இல்லை ஒரு செல்லில் நம்ம ஜிபே அமௌண்ட் அனுப்புகிறோம். ஸோ இந்த மாதிரி பண பரிவர்த்தனையோ கட்டுமான கலையோ எல்லாமே பார்த்தீங்கன்னா கணிதம் இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட இயங்க முடியாது அப்படிங்கிறது என்னோட கருத்து.
Super ma'am. இப்போ வந்து ஒரு ஸ்டூடெண்ட் சார்பாக ஒரு கொஷின் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணம் என்னவா இருக்குது, மேக்ஸ் டீச்சர்கிட்ட ஒவ்வொரு தடவையும் ஒரு வாய்ப்பு கிடைச்சா நம்ம கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷின் இது. கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல், இதுதானே மேக்ஸு. இதை தாண்டி நாங்கள் ஏன் இந்த sine theta, cos theta, pi values, இந்த மாதிரி நிறைய ஃபார்முலாஸ் இருக்குது, இதெல்லாம் நாங்கள் ஏன் படிக்கணும் அப்படின்னு ஒரு கொஷின் மார்க் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல நினைக்கிறீங்க?
இப்போ இந்த ப்ளஸ் மைனஸ் மல்டிப்ளிகேஷன் டிவிஷன்னு சொல்லக்கூடிய அந்த பேசிக் Mathematics வந்து நமக்கு வாழ்க்கையில் வந்து நம்ம கலைக்கெல்லாம் யூஸ் பண்ணுற காலைல எந்திரிக்கிறதுலேருந்து நம்ம படுக்க போகிற வரைக்கும் நமக்கு பேசிக் நீட்ஸாக போயிடுது, ரைட்டு. அதை தாண்டி அடுத்த ஸ்டெப்பு போகிறோம். நம்ம ஒரு இன்ஜினியரிங்லேயோ ஒரு மெடிசன்லேயோ ஒரு அஸ்ட்ரானமிலேயோ நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகணும் அப்படின்னா அதுக்கு தேவைப்படுறது இந்த ஹையர் Mathematics னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் தான். ஈவன் ஜாமெட்ரி, கால்குலஸ், அல்ஜிப்ரா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள்லாம். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பை அப்படின்றது என்னன்னா ஒரு வட்டத்தோட சுற்றளவு, அதோட சர்க்கம்ஃபரன்ஸுக்கும் அதோட டயாமீட்டருக்கும் இடையில உள்ள ரேஷியோ தான் இந்த பைன்னு சொல்லக்கூடிய வேல்யூ. இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 3.14519 எக்ஸட்ரா எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, முடிவில்லாத ஒரு கான்ஸ்டன்ட், முடிவே கிடையாது இந்த தசம எண்ணுக்கு, முடிவில்லாத ஒரு மாறிலி. இந்த வேல்யூவை வச்சு தான் என்ஜினியரிங் அண்ட் then geometric இதுக்கெல்லாம் வந்து ஒரு வட்டமான ஒரு ஷேப்பில் நம்ம ஒரு விஷயத்த பண்ணணும். ஒன்றும் இல்லை, இப்போ பாம்பன் பாலம் கட்டுறாங்க, உடனே அதை ஆல் ஆஃப் சடன் கட்டிட முடியுமா? முடியாது. இதில் அவ்வளோ மெஷர்மெண்ட் தேவை. இன்ஜினியர்ஸ் அதோட கட்டுமானத்தை பற்றி தெரிஞ்சிருப்பாங்க, பட் அதில் மெஷர்மெண்ட் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதில் ரொம்ப அக்யூரேட்டாக ஒரு விஷயத்த இப்போ சர்க்கிள் ஷேப்பில் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா அக்யூரேட்டாக அந்த விஷயத்தை நம்ம செஞ்சு முடிக்கணும்னா இந்த பையோட கான்ட்ரிபியூஷன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதோட தான் நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். நம்ம இந்தியர்கள் கண்டுபிடித்த பூஜ்ஜியம் அப்படிங்கிறது நம்ம உண்மையிலேயே உலகத்திலேயே ஒரு பெரிய சேலஞ்சிங்கான விஷயமா இன்ன வரைக்கும் இருக்குது. அதுக்கு வந்து we are very proud to be Indians. நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிறத நம்ம எல்லா இடத்துலையுமே சொல்லிக்கலாம். ஏன்னா வித்தவுட் ஜீரோ ஒன்றுமே பண்ண முடியாது. அதை கண்டுபிடிச்ச பெருமை நம்ம இந்தியர்களை தான் சேரும்.
மேம், இப்போ சயின்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா புதுசு புதுசாக ஒவ்வொரு நாளும் புது புது கண்டுபிடிப்புகள் வருது. ஒரு தொழில்நுட்பம்னா நிறைய அப்டேட்ஸ் அதில் இருக்கு. அது போலவே மேக்ஸ்லையும் நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்குமா மேம்?
கண்டிப்பாக மேக்ஸுங்கிறது வந்து ஒரு வளரக்கூடிய சப்ஜெக்ட் தான். இதுதான் இவ்வளோதான்னு முடிச்சிடவே முடியாது. நவ்வடேஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ புதுசு புதுசாக வரக்கூடிய நிறைய கோர்சஸ் பார்த்தீங்கன்னா data science, artificial intelligence, cryptography, இதில் உள்ள அல்காரிதம்க்கு பேஸே பார்த்தீங்கன்னா மேக்ஸ் தான். ஸோ பழைய சிக்கல்களுக்கு எவ்வளோ சிம்பிளிஃபைடாக சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது இந்த அல்காரிதம் வழியாக தான் கொண்டு வரோம். அந்த அல்காரிதம்க்கு பேஸ் பார்த்தீங்கன்னா அந்த மேக்ஸ் தான். ஸோ மேக்ஸ் தான் அதோட பேஸு. அதை பேஸ் பண்ணி தான் இப்போ நிறைய ட்ரெண்டு வந்துக்கிட்டே இருக்குது, இன்னும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். வளரக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் தான் மேக்ஸே தவிர இவ்வளோதானு முடிக்கவே முடியாது.
ஓகே மேம், முடிவில்லாமல் மேக்ஸ் போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக
ஸோ இதில் வந்து இன்னைக்கு வரையிலுமே இந்த ஒரு தீர்க்கப்படாத கணிதம்னு சொல்லுவாங்க இல்லையா, இன்னைக்கு வரையும் இதுக்கு ஒரு சொல்யூஷனே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கா மேம்?
இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா மில்லினியம் ப்ரைஸ் ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நிறைய தேற்றங்கள், நிறைய சிக்கல்கள் இன்னுமே சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியாமையே இருக்குது. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா ரீமான் ஹைபாத்தசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அதோட பேஸ் கொஞ்சம் கொஞ்சம் கான்செப்ட்ஸ் எல்லாம் எம்எஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. பட் அதுலேயுமே நிறைய இன்னும் சேலஞ்சிங்கான கொஷின்ஸ் நிறையா இருக்குது. இன்னும் அதுக்கு ஆன்சர்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியலை. ரிசர்ச்சில் அதையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வேர்ல்டு லெவலில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரிசர்ச் கண்டுபிடிக்கிறவங்களுக்கு நிறைய பரிசுகளும் அங்கீகாரமும் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு தான் இன்னைய தலைமுறை இதுக்குள்ளார வாங்க, இதை கற்றுக்கங்க. மேக்ஸில் மெயின் கான்செப்டே பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் தான், புரிஞ்சுக்கணும். புரியாமல் மேலோட்டமாகவே படித்தாங்கன்னா அவங்களால அதுக்கு சொல்யூஷன் எப்போதுமே கண்டுபிடிக்க முடியாது. கான்செப்டை உள்வாங்கிக்கிட்டு இதுக்கு இந்த மாதிரி சொல்யூஷன்ஸ் வருமா அப்படின்னு ஒரு சேலஞ்சிங்காக எடுத்து பண்ணுனா டெஃபினட்டாக பண்ணலாம். ஆனால் பிரபஞ்சத்திலேயே நிறைய தீர்க்க முடியாத சிக்கல்கள் இருக்க மாதிரியே மேக்ஸுக்குள்ளாரையும் நிறைய தீர்க்கப்படாத தேற்றங்களும் கொஷின்ஸும் கணக்குகளும் நிறைய இருக்குது. ஸோ அதுக்கு விட கண்டுபிடிச்சிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதுவும் முடிவில்லாமல் போய்கிட்டு தான் இருக்குது. அதுவும் தொடரும் இன்னமும்.
ஓகே, இப்போ மேக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும்போது நார்மலாக இப்போ அது ஒரு சம்மு, அது வந்து அன்றாட வாழ்க்கையில் நிறைய யூஸ் ஆகுது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுட்டு இருந்திருப்போம். பட் இதை தாண்டி மேக்ஸில் இன்னும் தெரியாத சுவாரஸ்யங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்?
தெரியாத சுவாரஸ்யங்கள் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு திங் நம்ம ஜீரோவை கண்டுபிடிச்சது நம்ம இந்தியர்கள்ன்றது பெருமைப்படுறோம் இல்லையா? ஸோ இதே மாதிரி இயற்கையிலுமே அந்த கணிதம்ங்கிறது ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. இயற்கையில் அந்த ஃப்ளவர்ஸோட பெட்டல்ஸ் ஆகட்டும், சங்கு, மேஜிக் ஸ்கொயர் வந்து ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு Mathematics கேமு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா செஸ் போர்டு, இதிலெல்லாம் வந்து மேத்தமேட்டிக் கான்செப்ட் இருக்குது. அது உள்ளுக்குள்ளார போய் பார்த்தா தான் அது தெரியும். பட் இயற்கையிலேயே அந்த பூக்களோட பெட்டல்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஃபிபனாக்கி சீரிஸ்னு சொல்லக்கூடிய கணித வரிசைகள் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் ரிசர்ச் எடுத்து பண்ணும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லிக்க ஆசைப்படுறேன். இப்போ என்னோட ஏரியா என்ன, ரிசர்ச் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஃபஸி அப்படின்னு சொல்லக்கூடிய கான்செப்ட். இந்த ஃபஸினா என்னன்னா உறுதி இல்லாத ஒரு சூழ்நிலை. ஸோ நம்ம இது வரைக்கும் என்ன பண்ணியிருப்போம், ஒரு பூவை பார்க்குறப்ப மொட்டா இருக்கா மலர்ந்திருக்கா இதை மட்டும்தான் நம்ம பார்த்துருப்போம். பூ மலர்ந்திருக்கா அப்படின்னு பார்ப்போம், இல்லை மொட்டா இருக்கான்னு பார்ப்போம். இந்த இடைப்பட்ட நிலை இருக்குது இல்லையா, இந்த மொட்டுலேருந்து அது மலர்ற வரைக்கும் உள்ள ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜை உறுதி இல்லாத ஒரு நிலை தான் அது. அதாவது இப்போ என் பார்வைக்கு ஒரு பூ மலர்ந்திருக்க மாதிரி தெரியும், உங்கள் பார்வைக்கு அந்த பூ இல்லை முழுசாக என்ன மலரலைன்னு சொல்லுவீங்க. அந்த உறுதி இல்லாத தன்மைன்றதான் இந்த ஃபஸி அப்படின்ற கான்செப்ட். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸின்ற கான்செப்ட் அன்சர்டனிட்டி சுச்சுவேஷன் அப்படிங்கிறத பியூர் Mathematics இல் எல்லா ஃபீல்டுலேயும் அப்ளை பண்ணி ரிசர்ச் நிறைய பண்ணியிருக்காங்க, பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இப்போ ஒரு தொழில் தொடங்குறோம், எனக்கு இவ்வளோதான் லாபம் கிடைக்கும் அப்படின்னு நம்மளால் வரையறுத்து கரெக்டாக சொல்ல முடியாது. கிடைக்கும் தோராயமாக ஒரு 50,000 1 லட்சம் கிடைக்கும்னு நான் சொல்லலாம். அதே நேச்சுரல் கெலாமிட்டிஸ் இருக்குது, திடீர்னு ஒரு சுனாமி வருது, ஒரு இயற்கை சீற்றத்தில் ஒரு வெள்ளம் வருது, புயல் வருதுன்னா என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் காலி ஆகிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த ஃபஸியை கொண்டு போய் நான் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிவிட்டு சேஃபர் ஜோனில் நான் என்ன சொல்லலாம்னா, என்னோட ப்ராஃபிட்டு 25,000லேருந்து 1 லட்சம் இருக்கும் அப்படின்னு உறுதி இல்லாத நிலை தான். ஆனால் அதோட லோயர் எண்ட் என்ன, அதோட அப்பர் எண்ட் என்ன அப்படின்றத நான் அந்த இடத்துல சொல்ல முடியும். 25,000லேருந்து 1 லட்சம் அப்படிங்கிறப்ப நான் சேஃபர் ஜோனில் இருந்துக்கிறேன். எனக்கு இப்படியும் வரலாம் அப்படியும் போகலாம். ஸோ எக்ஸாக்டாக கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது மேக்ஸில் கிறிஸ்ப் அப்படின்னு சொல்லுவோம். இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கும், இடையில எல்லாம் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். ஸோ உறுதி இல்லாத ஒரு நிலையை பற்றி படிக்கிறது அந்த ஃபஸி கான்செப்ட். இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிறது ஃபஸி. ஸோ இதுதான் என்னோட ரிசர்ச் ஏரியா. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் அது.
Super ma'am. இப்போ வந்து தமிழ்ல ஒரு பூவை பார்க்குறோம் அப்படின்னா அதோட ஸ்டேஜஸ் அப்படி பிரிப்பாங்க, அரும்பு, மொட்டு, மலர் அப்படின்னு. நீங்க மேக்ஸ் ரிலேட்டடாக பார்க்குறப்போ அதுக்கு ஒரு கான்செப்ட் வச்சு பிரிக்கிறீங்க இல்லையா? ஸோ உண்மையாகவே இது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருக்கு. இதை தாண்டி நிறைய பேருக்கு மேக்ஸ் அப்படின்னு சொன்னாலே பதறக்கூடிய ஒரு சூழல் தான் இன்னைக்கு இருக்கு. மேக்ஸா கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுக்கான காரணம் என்ன நீங்க நினைக்கிறீங்க?
ரெண்டு விஷயம் நான் சொல்லுவேன். ஒன்று என்னென்னா, ஃபஸ்ட்டு திங் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் அதுக்குள்ளார போவாங்க, புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. மேலோட்டமாக அப்படியே போய் கணக்கை போடலாம் அப்படின்னா அது காம்ப்ளிகேட்டட் ஆகிடும். அப்போ அவங்களுக்குள்ளார ஒரு பயம் வரும். செகண்ட் திங், சேலஞ்சிங்காக எடுத்துக்கிட்டு போடணும். Challenging means whether it is correct or not work out பண்ண பழகணும். ஸோ அவங்க ஒரு இடத்துல ஃபஸ்ட்டு ஸ்டெப் மிஸ்டேக் பண்ணாங்கன்னா அப்படியே இந்த கன்சிக்வன்சஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே மிஸ்டேக் ஆகிட்டே வந்து கடைசியில் அவங்களுக்கு ஆன்சர் கிடைக்காது. அப்போ ஒரு பயம் வரும். ஸோ என்னோட இது என்னென்னா, ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க பழகணும். மேக்ஸை உள்வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா மெமரி பண்ணவே பண்ணக்கூடாது. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபார்முலாலாம் மெமரி பண்ணாமல் அது எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணோன்னா ஈஸியாக இருக்கும். செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா, நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்கிற ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, மிஸ்டேக் பண்ணு, மேக்ஸில் மிஸ்டேக் பண்ணுன்னு சொல்லுவேன். மிஸ்டேக் பண்ணாதான் அவங்களுக்கு பேசிக் கான்செப்ட் தெரியலையா, இல்லை ஃபார்முலாவை அவங்க அந்த இடத்துல அப்ளை பண்ண தெரியலையா, இல்லை கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுறாங்களா, எந்த இடத்துல லேக் ஆகுங்கிறத நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ இந்த 25 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் என்கிட்ட ஒரு பேப்பரை கொடுத்தா என்னால் ஈஸியாக அதை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். பார்த்தோன்னே நாங்கள் சொல்லிடுவோம், இவன் எதில் லேக் ஆகுறான், பேசிக்கே தெரியாமல் உள்ள வந்திருக்கிறானா, இல்லை கேர்லெஸ் மிஸ்டேக்னால பண்ணுறானா, இல்லை மேலோட்டமாக போட்டு போயிடறாங்களா அப்படின்னு. ஸோ பயம்ன்றது இந்த ரெண்டு ரீசன்னால தான் வருது. புரிஞ்சுக்காமல் அப்படியே மேலோட்டமாக பண்ணுறது ஒன்று. ரெண்டாவது சேலஞ்சிங்காக அதை எடுத்துக்கிட்டு அடுத்த ஸ்டெப்பு போகிறதில்ல. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் தப்பு வருது, அதை அப்படியே நிறுத்திட்டு விட்டுட்டு போயிடுறது. அது ரெண்டையும் எராடிகேட் பண்ணாங்கனாலேயே கண்டிப்பாக ஜெயிச்சு வர முடியும்.
Super ma'am. இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியே மேக்ஸ் மேலே ஒரு பயம் இருக்குது, அதை தாண்டி டீச்சர்ஸ் மேலேயும் ஒரு பயம் இருக்குது இல்லையா? அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்போ வந்து ஒரு மேக்ஸ் டீச்சர் அப்படின்னா நம்ம சம் கரெக்டாகவே போட்டிருக்கோம் அப்படின்னாலும் அவங்க கிட்ட கொண்டு போய் நீட்டுறதுக்கு நமக்கு அவ்வளோ ஒரு பயம், அவங்க என்ன சொல்லிடுவாங்களோ அப்படின்னு. அந்த பயம் போகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்?
அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு ஒரு மிஸ்டேக் பண்ணி கூட அந்த டீச்சர்ஸை எடுத்துகிட்டு போய், நான் இது மாதிரி இந்த எனக்கு ஆன்சர் வரல, சொல்யூஷன் எனக்கு இப்படி தான் கிடச்சிருக்கு, நான் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கலாம். அந்த கேட்கக்கூடிய தயக்கம் தான் அவங்கள வந்து மேக்ஸ் ஸ்டாஃபுக்கும் அவங்களுக்கும் அது ஒரு பெரிய இதாக இருக்கிறது, பாலமாக இருக்கிறது. வந்து அவங்களோட என்ன அவங்களுக்கு தோணுதோ, ஏன் இது இப்படி வரக்கூடாதா, இப்படி வருமா, நிறைய கொஷின் அரைஸ் பண்ணணும். ஒரு இடத்துல நம்ம ஒரு சம் போட்டுகிட்டே வர்றப்ப ஏன் இப்படி போட்டால் என்ன நடக்கும், அப்படி போட்டால் என்ன நடக்கும், அந்த மாதிரி அவங்களுக்குள்ளாரே நிறைய கொஷின்ஸ் கேட்கணும். கேட்டால் தான் அவங்களால ஒரு சொல்யூஷனுக்கு வர முடியும். அந்த இப்போ ஒரு சம் ஒரு பையன் போடுறான் அப்படின்னா அவன் டக்குன்னு ஆன்சர் கொண்டு வந்தான்னா பயங்கர எக்ஸைட் ஆகிடுவான், I got it அப்படின்றவான். அப்போ அந்த டீச்சர்ட்டேருந்து ஒரு அப்ரிசியேஷன் வாங்கணும்னு அவனுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும். அப்போ போடாமல் உட்காந்துருக்கவனுக்கு ஐயோ கேட்பாங்களோ திட்டுவாங்களோ. ஸோ ஃபஸ்ட்டு திங் அவங்க அந்த பயத்தை விட்டு வெளில வரணும் அப்படின்னா சேலஞ்சிங்காக எடுத்துக்கிட்டு பண்ணினாங்கனாலே டீச்சர்ஸ்க்கு அவங்களுக்கும் உள்ள அந்த ஒரு கேப் வந்து க்ளோஸ் ஆகிடும். ஈஸியாக மேக்ஸ் டீச்சரோட அவங்களால மிங்கிள் ஆக முடியும். எப்போனா கொஷின் நிறைய அரைஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். நிறைய கொஷின் கேளு, ஏன் இப்படி வரும் ஏன் இப்படி வரும்னா உன்னோட க்ரியேட்டிவிட்டியை நிறைய வளர்த்துக்குங்க அப்படிங்கிறது. அந்த க்ரியேட்டிவிட்டியை அவங்கள்ட்ட லேக் ஆகுறது. இன்னொன்று போய் அவங்க கொஷின் கேட்குறதுக்கு தயக்கப்படுறது தான் அவங்கள வந்து அந்த டிஸ்டன்ஸை வந்து இது பண்ணி வைக்கிது. அதை போணுச்சு அப்படின்னாலே அவங்க ஈஸியாக போயிடுவாங்க, இவ்வளோதானா மேக்ஸு அப்படின்ட்டு போயிடுவாங்க. நீங்கள் மேக்ஸில் சென்டம் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேரை கூப்பிட்டு கேட்டீங்க அப்படின்னா அவங்க சொல்கிற ஒரு விஷயம் ஒன்றுமே இல்லையே அப்படின்னுவாங்க. ஏன்னா ஜஸ்ட் லைக் that, இவ்வளோதான், இதுதான் கான்செப்ட், இதில் நான் இதை அப்ளை பண்ணுறேன், அடுத்து எனக்கு இந்த சொல்யூஷன் வந்துருச்சு அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. ஸோ என்னையே கேட்டால் அண்டர்ஸ்டாண்ட், ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் சேலஞ்சிங்காக எடுத்துகிட்டு பண்ணீங்க அப்படின்னா ஜெயிச்சு வந்துடலாம்.
ஓகே மேம், இன்னைக்கு வந்து Maths Dayல நிறைய நல்ல இன்ஃபர்மேஷன்ஸ் எங்க கூட ஷேர் பண்ணியிருக்கீங்க. இப்போ நிறைய பேருக்கு ஃபைனலாக இருக்க ஒரு கொஷின் என்னென்னா, மேக்ஸை வந்து நாங்கள் ஒரு சேலஞ்சிங்காகவே எடுத்துகிட்டு பண்ணுறோம், புரிஞ்சுட்டு படிக்கிறோம், ஹையர் ஸ்டடீஸும் மேக்ஸ்லேயே பண்ணுறோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் எங்களுக்கு என்ன வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கும். ஏன்னா மேக்ஸ் படித்தா ஒரு டீச்சர் தான் ஆக முடியும் அப்படின்ற ஒரு சூழல் நம்மளை சுற்றி இருக்க ஒரு சூழலே இருக்குது. அப்படி பார்க்குறப்போ என்னென்ன வேலை வாய்ப்புகள் மேக்ஸுக்கு இருக்குது?
நீங்கள் மேக்ஸ் படித்தா எல்லா ஃபீல்டும் போகலாம். Not only in teaching profession. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரிஞ்சது நானும் தான் டீச்சர் ஆக போகலையே, அப்புறம் ஏன் மேக்ஸ் போகணும் அப்படின்றதுல தான் இருக்காங்க. பட் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு ஆகட்டும், ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் ஆகட்டும், பேங்க் எக்ஸாம் ஆகட்டும், இந்த மாதிரி எல்லா ஃபீல்டுலையுமே அவங்களால போய் அழகாக அதை தட்டிட்டு வர முடியும். இன்னொன்று, மேக்ஸ் ஸ்டூடெண்ட்டால் அந்த கான்செப்டில் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் 4 எக்ஸாம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு 50 கொஷின்ஸ் தான் மேக்ஸ் வரும். மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அதை போய் ஈஸியாக டேக்கிள் பண்ணிட்டு வந்துடலாம். அந்த மேக்ஸை மட்டும் அவன் கான்சன்ட்ரேட் பண்ணவே வேண்டாம், மற்ற இதை மட்டும் அவன் படிச்சுட்டு போய் எழுதிட்டு வரலாம். இதே இதுதான் எல்லாத்துலேயும். அது மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படித்தவங்களுக்கு வேர்ல்டு லெவலில் நிறைய வேலைவாய்ப்பு இருக்குது. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இல்லாமல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இன்றைக்கி இந்த ஊரில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம போய் டைரெக்டாக கணக்கெடுக்க முடியுமா? முடியாது. பை யூசிங் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஈஸியாக டேட்டா கலெக்ட் பண்ணிடலாம். இந்த ஏஜ் குரூப்லேருந்து இந்த ஏஜ் குரூப் இவ்வளவு, இதுலேருந்து இவ்வளவு அப்படின்னு டேட்டாவை நம்ம ஒரு ஆஃபீஸ்லேருந்து வாங்கி கால்குலேஷன் பண்ணி டக்குன்னு கொடுக்க முடியும். ஒரு காலேஜ்லேயே ஒரு பிரின்ஸிபல்கிட்ட வந்து ஒரு டேட்டா கேட்குறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான். எவ்வளோ பாய்ஸ் இருக்காங்க, எவ்வளோ கேர்ள்ஸ் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் இது அரியர் இல்லாமல் இருக்காங்க, எவ்வளோ பேர் அரியர் வச்சிருக்காங்க, இந்த மாதிரி எந்த கொஷின்ஸுக்கு என்ன மாதிரி இதுனாலும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ன்றது இப்போ ரொம்ப டாப்பில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லா ஃபீல்டுமே அது தெரிய மாட்டேங்குது, வெளியில் தெரியலை. ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு, பேங்க்கு, இந்த மாதிரி, அதாவது அக்கௌண்ட் தெரிஞ்சவங்க தான் பேங்க் போகணுன்றது இல்லை. ஸோ அதே மாதிரி குரூப் 4 ஆகட்டும், எல்லா ஃபீல்டுலேயுமே மேக்ஸ் படித்தவங்க ஈஸியாக போய் டேக்கிள் பண்ண முடியும். ரொம்ப சின்சியராக இருந்து எனக்கு இதுதான் வேணும்னு நின்னாங்க அப்படின்னா மேக்ஸ் படிச்சுட்டு போகிறச்ச அவங்களுக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமாயிடும்.
இப்போ Maths Dayல வந்து மேக்ஸ் பற்றி நிறைய பேருக்கு இருந்த கொஷின்ஸ்க்கு ஒரு நல்ல தெளிவு கொடுத்துருக்கீங்க. உங்ககிட்ட எனக்கு பேசினதுலையும் எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஸோ இதை தாண்டி இப்போ ஃபைனலாக நம்ம Adirai FMக்கும் Adirai FM நேயர்களுக்கும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
Adirai 90.4 வந்து இந்த மாதிரி சமூகம் சார்ந்த விஷயங்களை கையில் எடுத்து ரொம்ப அழகாக மக்களுக்கு வந்து இதை ஈஸியாக நீங்கள் கொண்டு போய் சேர்க்குறீங்க அப்படிங்கிறப்ப ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அதாவது இப்போ இன்றைக்கி நீங்கள் கணிதத்தை பற்றி கேட்டிருக்கீங்க அப்படின்னா, இது ஒரு கணிதம்ங்கிறது வாழ்வியலோடு சேர்ந்து வர ஒரு விஷயம் அப்படின்றத வந்து எல்லா நேயர்களுக்குமே ரொம்ப அழகாக நீங்கள் கொண்டு போய் ரீச் பண்ணுறது வந்து பாராட்டுக்கள். ரொம்ப உங்களை வந்து நான் அதிரை 90.4 உள்ள அனைத்து உறுப்பினர்களையுமே நான் வந்து மனசார வாழ்த்துறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த அதிரை 90.4க்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நன்றி.
Thank you, thank you so much ma'am.